மக்களே, mrkidon சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நான் உங்களை Hariharan. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடியோ வந்து இந்த இறுதி சடங்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏதோ ஒரு டெரரிஸ்ட்டோ இல்லை ஒரு கிளர்ச்சியாளரோ இல்லை ஒரு இந்த மத்திய கிழக்கு நாடுகள் நடக்கிற இந்த போர் பதட்ட சூழ்நிலையில் அவங்க நாட்டு மக்கள் கொண்டாடுறாங்களோ அந்த மாதிரி ஒரு பயங்கரவாதிகளோ கிடையாதுங்க. இவங்க வந்து மூணு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண இளைஞர் தான் சொல்லுவேன். மூணு பேர் பார்த்தீங்கன்னா சிப் சிப்கதுல்லா, ஹருண், கபீர் அகா. அதாவது கடந்த வாரம் வந்து இந்த பாகிஸ்தான் வந்து ஆப்கானிஸ்தானில் பக்டிகாங்கிற ஒரு மாநில ஒரு இடத்துல வந்து அவங்க நடத்தின அந்த ஏர் ஸ்ட்ரைக்கில் இறந்து போன மூணு கிரிக்கெட் வீரர்கள், அதாவது அவங்க நாட்டோட ஏசிபின்னு சொல்லுவாங்க அவங்க நாட்டில் அந்த cricket federation, Afghanistan cricket board, அவங்க வந்து இதை அஃபிஷியலாக வந்து கன்ஃபார்ம்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த ஃபோட்டோவை நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் போடுறேன். பாகிஸ்தான் நடத்த அந்த தாக்குதலில் வந்து மூணு முக்கியமான மூணு வீரர்கள் வந்து உர்குன் அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து இறந்துருக்காங்க. இந்த தாக்குதல் இதை இதை வச்சு நிறைய பேர் வந்து பாகிஸ்தானோட இந்த BARBARIC, அதாவது இந்த காட்டுமிராண்டித்தனமான அந்த விஷயத்தை வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு நபர்னா வந்து ரஷீத் கான். இவரை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஹைதராபாத்தில் ஆடினதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் பிளேயராக இருந்தாலும் இந்தியாவில் வந்து இவருக்கு ஒரு கணிசமான அளவில் வந்து ஃபேன்ஸ் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எனக்கு ஞாபகம் இல்லை, அவரோட இருபத்தி ஒரு இருபத்தி ரெண்டு அவரோட இளமை பருவத்தில் அவரோட அந்த ஒரு சீசன் எனக்கு ஞாபகம் இருக்கு. அவரோட இந்த பவுலிங்கில் வந்து கிட்டத்தட்ட எல்லாரையும் வந்து நிலைக்குலைய வச்சார். இது வந்து ஐபிஎல் மேட்சோட ரிவ்யூ அந்த மாதிரி இல்லை, பட் ஸ்டில் நான் ரஷீத் கானை பற்றி சொல்லணும். எனக்கு உண்மையிலே உண்மை ரொம்ப ஃபேவரட்டான பிளேயர். அந்த டைமில் நான் வந்து ட்ரீம் லெவன் வந்து ஆடிட்டு இருந்தேன் அந்த டைமில். ஸோ அப்போ நான் காலேஜ் அந்த டயத்தில் இருந்தனால ரொம்ப இன்ட்ரெஸ்ட்னால எப்போவுமே நான் வந்து ரஷீத் கானை தான் கேப்டனாக போடுவேன். அந்தளவுக்கு வந்து ஒரு நம்பகத்தன்மையான ஒரு பிளேயர். ஸோ அப்பேற்பட்ட பிளேயர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி பாகிஸ்தான் நடத்தின இந்த தாக்குதலுக்கு வந்து நாங்கள் முழுமையாக வந்து கண்டனம் தெரிவிக்கிறோம். இது வந்து ரொம்ப ஒரு இன்ஹியூமன் ஆக்டிவிட்டி. அதாவது நீங்களே யோசிச்சு பாருங்கள், ரெண்டு தரப்பில் வந்து சண்டை, இது நான் சொல்கிற கருத்து, ரெண்டு தரப்பில் சண்டை நடக்கும்போது அவங்க இராணுவத்தில சண்டை போடுறது வந்து ஒரு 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 பிரச்சனை இல்லை. அது வந்து யாரும் அவ்வளோவா கண்டிக்கிறது இல்லை. அதனால தான் வந்து இஸ்ரேல் காசா வந்து ரொம்ப பெருசாக பேசினாங்க. இஸ்ரேல் காசா, அதாவது யுக்ரைன் ரஷ்யாவோட, ஏன்னா அங்கே வந்து சிவிலியன் அதிகமாக பாதிக்கப்படுற ஒரு வார் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் காசான், இஸ்ரேல் பலஸ்தீன் அவங்க நடக்கிற அந்த போர், ஹமாஸுக்கு நடக்கிற போர் தான் சொல்லுவேன். ஏன்னா இது கம்பேரிட்டிவாக ரஷ்யாவில் யுக்ரைனில் கூட நிச்சயமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய சிவிலியன் இறந்துருக்காங்க, அந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் இங்கே மாதிரி இந்த குழந்தைகள், பெண்கள், கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் குழந்தைகள் இறந்துருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும் இந்த நம்பர்ஸ்லாம் பார்க்கும்போது. ஸோ அந்த மாதிரி ஒரு போர்களை வந்து நிச்சயமாக தவிர்க்கணும். அதுவும் முக்கியமாக பாகிஸ்தான் மாதிரி நாடு, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டி, இந்த மாதிரி ஒரு ரொம்ப பார்பரிக்காக நடத்துகிற அந்த தீவிரவாதிகளுக்கு வந்து ஃபண்டு பண்ணி அவங்கள வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி, கிட்டத்தட்ட அவங்க ஒரு எக்ஸ்போர்ட்டர்னு தான் சொன்னேன். இதில் அவங்களோட ஜிடிபிக்கே இது எதாவது கான்ட்ரிபியூட் பண்ணாலும் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. அந்த எக்ஸ்போர்ட் பண்ணி பண்ணி அந்த அந்த தீவிரவாதிகள் சேர்ந்து அந்த புத்தி தான் வந்திருக்கு அவங்களுக்கு. ஸோ அதனாலே வந்து அந்த சிவிலியன்ஸோட ஒரு உயிரை அவ்வளோ கேர் பண்ண மாட்டாங்க. அதை தான் வந்து ரஷீத் கான் வந்து ரொம்ப ஒரு காட்டமாக ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதே மாதிரி ஏசிபியோட இருப்போம். இப்போ சமீபத்தில் நடக்க போகிற ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் மேட்சையும் வந்து அவங்க புறக்கணிக்கிறாங்க. எங்களுக்கு எங்கள் நாடு தான் முக்கியம், நாங்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக ஆப்கானிஸ்தான் என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு நாங்கள் துணையாக நிற்போங்கிற சொல்லியிருந்தார். அதாவது பாதிக்கப்பட்ட ஆன்மா வந்து சாந்தி அடைக்கிறத நான் பிரார்த்திக்கிறேங்கிற மாதிரி அவரோட பதிவை வந்து ரொம்ப காட்டமாக சொல்லியிருக்காரு ரஷீத் கான். இதுக்கு வந்து பல இந்தியர்கள், பல தரப்பினர்கள் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. முக்கியமாக பாகிஸ்தான் நடத்துகிற இந்த இன்ஹியூமன் ஆக்டிவிட்டிக்கு. அதனால தான் வந்து பாகிஸ்தானுக்குள்ளே இருக்க தெஹ்ரிக்கி தாலிபான், அதாவது இவங்க பாகிஸ்தானில் இருக்க உள்ள ஒரு கிளர்ச்சியாளர்கள் பாகிஸ்தானில் சொல்லுவாங்க, அவங்க மூலமாக வந்து பாகிஸ்தான் வந்து பதிலடி வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு ஞா நினைவு இருந்தால் ரெண்டு வாரம் நினைக்கிறேன், கைபர் பக்வாலால வந்து அவங்க நாட்டு மக்கள் மேலே பாம்பு போட்டவங்க வந்து பாகிஸ்தான். ஸோ இது வந்து அவங்க ஆப்கானிஸ்தான் சிவிலியன்ஸ் அட்டாக் பண்ணதில் நமக்கு ஆச்சரியம் இல்லை, அவங்களோட வரலாறு அப்படி. ஸோ இது வந்து ரொம்ப காட்டமாக பேசக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கு. இதை நான் வந்து போன தாலிபான் வீடியோவில் வந்து சொல்ல தவறிட்டேன். இது வந்து அவ்வளோ முக்கியமான டாபிக். உங்களுக்கு இதை பற்றின ஏதாவது ஒரு வித்தியாசமான கோணல் இருந்தால் அதை வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கைஸ். அப்புறம் வேறு ஏதாவது நான் ஏதாவது பேசணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா.